ஒரு நாள் ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு விவசாயி தனது பசுவை புல்லு திறக்க காட்டில் கூட்டிச் சென்றார். காட்டுக்குள் சென்ற பிறகு அவர் ஒரு பெரிய புலி காயமடைந்த நிலையில் கீழே கிடப்பதை கவனித்தார். அதை பார்த்ததும் இனிஷியலி பயப்பட்ட விவசாயி புலி உதவி கேட்பதை உணர்ந்தார். விவசாயிக்கு இரக்கம் வந்து புலிக்கு தண்ணீர் கொடுத்து காயத்தை சுத்தம் செய்தார். சில நாட்களில் புலி நலமடைந்தது. அது அந்த விவசாயியின் நன்மையை மறக்கவில்லை. ஒரு நாள் சில கொள்ளையர்கள் விவசாயியின் வீட்டில் புகுந்தனர். அப்போது அந்த புலி காட்டிலிருந்து வந்து கொள்ளையர்களை விரட்டியது. கிராம மக்கள் அதை பார்த்து ஆச்சரியத்தில் விழித்தனர். பின் புலி எதையும் செய்யாமல் காட்டிற்கு திரும்பி சென்றது. விவசாயியும் அதன் நன்றி உணர்வையும் மரியாதையையும் புரிந்து கொண்டார். மொழிபெயர்ப்பு நெறி: நாம் செய்யும் நல்ல செயல்கள் ஒரு நாளில் நமக்கு திரும்பவும் நல்லவையாக வரும். இரக்கம் கொண்ட மனதை வளர்த்துக் கொள்வது வாழ்க்கையில் மிக முக்கியம். இன்று ஒரு காட்டில் ஒரு புலி வாழ்ந்தது. அந்த புலி மிகவும் ஆத்திரமாக இருந்தது. ஏனெனில் அது மிகவும் வலிமையானதும் அந்த காட்டின் அனைத்து உயிர்களையும் வண்டியுமாக கருதுவதாக எண்ணின. ஒரு நாள் புலி ஒரு மங்கலான பிள்ளையை பார்த்து அது மிகவும் பயந்து கொண்டு மரத்திற்கு கிழிப்பாய் ஓடின. புலி அந்த பிள்ளை ஓடியதை பார்த்து அதில் ஒரு நிமிடம் ரஞ்சித்து பின்பு, நான் ஒரு வலிமையான புலி, எனக்கு ஏன் பயம் இருக்க வேண்டும் என்று நினைத்தது. அப்போது அந்த பிள்ளை திரும்ப வந்து புலியை பார்த்து, நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னுடைய சகோதரி, உன்னை தயங்கினால் சாபம் சேரும் என்று சொன்னது. புலி அதிர்ந்தது. அது தனது உண்மையான வலிமையைத் தவிர மற்ற உயிர்களுக்கு அஞ்சாமல் நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்தது. அதன் பிறகு அந்த புலி அவசரமாக எதையும் செய்யாமல், மற்ற உயிர்களுக்கு பயம் தராமல், மகிழ்ச்சி மற்றும் அமைதியுடன் வாழ்ந்து கொண்டது. மோரல்: உடல்நிலை மட்டும் முக்கியமல்ல, உண்மையான சகிப்புத்தன்மை மற்றும் பரிவும் முக்கியமானது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.
Thanks for watching, friends. Subscribe, like, comment.